இப்போ முழு பயிர் வச்சு தான் ஒரு இட்லி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அது ஹெல்த்தியானது. முழு பயிரில் அவ்வளோது சத்து நிறைய இருக்குது. எல்லோரும் சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடக்கூடியது. நம்ம மாதத்தில் ஒரு ரெண்டு தடவையாவது இதை சாப்பிடணும். இப்போ நான் அதை எப்படி செய்கிறதுங்கிறத வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு கிளாஸ் முழு பயிர் எடுத்திருக்கேன். முழு பாசி பயிர் ஒரு கிளாஸ் எடுத்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சிடுறேன். நல்லா நைட்டே ஊற வச்சிட்டாலும் பரவாயில்ல, ஓவர் நைட் ஊறுனுச்சுன்னா நல்லா தான் இருக்கும். அதேமாரி நான் இப்போ வந்து இட்லிக்கு வந்து ரேஷன் ப புழுங்கரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த புழுங்கரிசி வேணாலும் எடுத்துங்க. நான் இந்த ரேஷன் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை நான் உப்பு போட்டு உரசி கழுவிடுவேன். அதனால் இட்லி வந்து நல்லா தான் இருக்கும், எந்த வாடையுமே வராது. அதுவும் டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால நான் ரேஷன் ப புழுங்கரிசி தான் யூஸ் பண்ணுறேன். அதையும் நான் போட்டுக்கிறேன். அதையும் ஒரு கிளாஸ் அதே அளவு எடுத்து அளந்து கழுவிட்டு உப்பு போட்டு கழுவிட்டு அதை எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி கால் கிளாஸ் உளுந்து எடுத்து கொஞ்சமாக வெந்தயம் போட்டு அதையும் கழுவி தனித்தனியாக எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். இப்போ உளுந்தை வந்து நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சாலே போதும். பயிறு ஓவர் நைட் ஊறணும், முழு பயிறு. அரிசி ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊறினா போதும். இப்போ வந்து குறைஞ்சது முழு பயிர் வந்து எட்டு மணி நேரமாவது ஊறணும். அப்படி தான் நான் ஊற வச்சுருக்கேன். ஓவர் நைட் ஊற வச்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் நான் கிரைண்டரில் தனித்தனியாக அரைக்க போகிறேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு பயிறு முழு பயிரை போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி ரொம்ப விடவே கூடாது. நான் எப்படி அரைச்சிருக்கேங்கிறத பாருங்கள். அதே கன்சிஸ்டன்சியில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். பயிர் வந்து நல்லாவே ஓடிடும். நல்லா பூத்து வருது பாருங்கள். அப்போ எடுத்துடலாம், நல்லா அரைப்பட்டுடும். அடுத்ததாக நான் உளுந்தை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். உளுந்து ரெண்டு மணி நேரத்துக்கு குறைச்சலாக ஊறினாலே போதும். ரொம்ப ஊறணுன்னு அவசியம் இல்லை. ரெண்டு மணி நேரம் போதும் அதுக்கு. இப்போ அந்த உளுந்து ஓரளவு மீடியமாக ஒரு பத்து நிமிஷம் ஓடின பிறகு நான் இப்போ அரிசியை போட்டுக்கிறேன். அரிசியும் போட்டு நான் எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். லைட்டாக கொர கொரன்னு, ரவாவை விட கொஞ்சம் நல்ல சிரோட்டி ரவா மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும். அந்த அளவு பதம் வந்தோன்னே எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சி இப்போ நான் வைக்க போகிறேன் பாருங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து கிரைண்டர்லேருந்து எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நான் நல்லா அடித்து கரைச்சி வச்சுக்கிறேன் பாருங்கள். இது வந்து சீக்கிரம் முழு பயிர் போட்டதுனால பயிர் வந்து சீக்கிரம் புளிக்க வச்சிரும் மாவை. அதனால் இது ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் புளிச்சாலே போதும். நான் புளிக்க வச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ புளிச்சிடுச்சு. அது எப்படி புளிச்சிருக்குன்னு பாருங்கள். ஒரு ஆறு மணி நேரம் ஆயிருக்கு. நான் காலையில் பன்னெண்டு மணிக்கு ஊற வச்சுருக்கேன். சாயந்தரம் இப்போ எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. எப்படி புளிச்சிருக்கு பாருங்கள். மாவு நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இதுதான் பதம். இப்போ நான் இதை நல்லா அடித்து விட்டுட்டு இப்போ நான் இட்லி தட்டில் அதை ஊற்றிக்க போகிறேன். இப்போ நான் வந்து எண்ணெய் தடவுன சில்வர் இட்லி தட்டில் நான் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். நம்ம துணி போட்டு ஊற்றலாம், நம்ம விருப்பம் தான் அதெல்லாம். இப்போ நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டு ஆவியில் வேக வச்சுட்டு அப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ நான் அது வெந்துட்டுங்கிறத பாருங்கள். இப்போ வந்து ஒட்டவே இல்லை, நல்லா சூப்பராக வெந்து வந்துச்சு. இப்போ சும்மா கையால் இப்படி எடுத்தாலே வந்துடும், அவ்வளோ ஈஸியாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள் இட்லி. இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா இட்லியும் எடுத்துடுறேன். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக விட்டாலே சூப்பராக வெந்துடும். இப்போ அடுத்ததாக நான் வந்து அதுக்கு ஒரு சட்னி ஒன்று ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு காஷ்மீரி மிளகாயும் ஒரு பத்து வரமிளகாய் போட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நல்லா வெந்நீர் வச்சு ஊற வச்சுருக்கேன். வெந்நீர் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சோம்னா போதும். நல்லா ஊறிட்டோன்னே அதை எடுத்து ஆற வச்சு மிக்சி கப்பில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நான் வந்து சின்ன வெங்காயம் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அது பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் தான் அதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தண்ணியே விடாமல் அரைச்சி எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா அரைச்சிட்டேன். அது கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரையை வந்து போட்டிருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்கும் அது டேஸ்ட்டு. அதுக்காக எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இப்போ நான் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிருக்கேன். லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே எடுத்தோம்னா எந்த காரலுமே இல்லாமல் அந்த பச்சை வெங்காயத்தோட ஸ்மெல்லே இல்லாமல் சூப்பராக இருக்கும். இது ரெண்டு மூணு நாளைக்கு கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். வெளியிலே வச்சா கூட நல்லா வதங்கிட்டதுனால வீணாக போகாது. இருந்தாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ நான் அந்த இட்லியை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாகவும் நல்லா ஃப்ளஃபியாகவும் வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் அதை உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.